என்னடா இதெல்லாம் வந்து வாச்சிருக்குதுங்களே பிள்ளைங்க பேயங்க மாதிரி அதுங்க கலாட்டா பண்ணதே அடக்கி வைப்போம்னு நான் குறுக்க போனேன் என்ன அடக்கி விட்டாங்க ஏண்டா இவ்வளவு கட்டு போட்டு இருக்காங்களே ஒரு சத்தம் போட ஏன் வாயை திறந்து அதனையும் துடிய வச்சு அடைக்கிறதுக்கா இதெல்லாம் இருக்கா இந்த சின்ன பசங்களை மேனேஜ் பண்ண தெரியல உனக்கு வெக்கமே இல்ல நான் வெக்க பண்ணா உங்க அண்ணா புள்ளைக்கு நீ எல்லாம் வெக்க பண்ணா ஐ அம் சாரி பாஸ்கர் வாய் தவறி உங்க அண்ணன் பேச்ச எடுத்துட்டேன் என்ன பண்ண சொல்ற பிள்ளைங்க இருக்கிற லட்சணம் அப்படி இது வரைக்கும் ஏழு வாத்தியாரங்க வந்தாச்சு வர்றவங்க எல்லாம் இவங்க படத்துல பாட்ட பாத்துட்டு சம்பளம் கூட வாங்காம திரும்பி ஓடிட்டாங்க நான் குழந்தைங்க கிட்ட காட்டுற கண்டிப்பா வேற யாருமே காட்டுறது இல்ல நீ அவங்க கூடவே சேர்ந்து விளையாடினா எப்படி ஒண்ணு மதிப்பாங்க மதிக்க மிதிக்காம இருந்தா பாத்தாதா ஆமா கடைசி அனுசூயா ஒரு டீச்சர் அம்மா வந்தாங்களே அவங்களும் வேலைய விட்டுட்டு போயிட்டாங்களா வந்தாலே அனுசூயா விவாகரத்து பண்ணிட்டு பெத்த ரெண்டு குழந்தைங்களை விட்டுட்டு இங்க வந்தா நம்ம வீட்டு குழந்தைங்களை பார்த்த உடனே அந்த குழந்தைங்களே பெட்டர்னு புருஷனோட போய் சேர்ந்துட்டா சம்பளத்தை சேர்த்து தரேன்னு சொன்னேன் கேட்கலையே நிக்கலையே போயிட்டாலே போதுங்க இந்த குழந்தைங்களை பத்தி எனக்கு இருக்கிற மனவேதனையை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அவங்க அவங்க இஷ்டப்படியே விட்டுட்டா எப்படி கவலை விடு அவங்களை கண்டிச்சு வளர்க்கணும் அவ்வளவுதான் நாளைக்கே ஒரு பிரம்ப வாங்கிட்டு வந்து இந்த பெரும்பு உனக்கு ஒண்ணும் இல்ல குதிரை ஓட்டுறதுக்கு நான் வேற பிரம்ப வாங்கிட்டு வந்து பிச்சை போடுறேன் பிச்சை

உங்க மகன் ராம தானே இவனை பாத்துக்கவே பத்தாள் வேணும் இந்த குழந்தைகள் பிரச்சனை நினைச்சாலே எனக்கு பயத்துமே பிடிச்சிருந்து கவலைப்படாதப்பா நம்ம டாக்டர் விஜயனுக்கு போன் பண்ணா உடனே புது டீச்சர் அனுப்புறேன் ஒவ்வொரு வாட்டியும் புது வாட்டியாரமா வரும்போது நல்லாதான் நினைக்கிறோம் இந்த குரங்கனோட யார் பழகுவாங்க பேசாம நீ பொறுமையா இரு பாஸ்கர் எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிறேன் ஏமா குழந்தைகளை நினைக்கும் போதெல்லாம் பைத்து பிடிக்குது பைத்து பிடிக்குதுன்னு சொல்றான் இவனுக்கும் பிடிக்க மாட்டேங்குது அதுங்களும் உருப்பட மாட்டேங்குதுங்க ஒண்ணு பண்ணலாமா இந்த பசங்க நல்லா ஹாஸ்டல்ல சேர்த்துட்டா அப்படி இல்ல ராம ஆசிரமத்துல சேர்ப்போமா அது இல்லடா அவ அண்ணன் குழந்தைகளை தன் குழந்தைகளாவே நினைக்கிறான் அதனாலதான் அவங்கள அநாதைகளா வெளிய அனுப்ப அவன் இஷ்டப்படல

உன்னை கண்டு கூட எனக்கு பயம் இல்லப்பா நீ கையில வச்சிருக்கிறியே உண்டிவில் அதை பார்க்கும்போது திக்குங்கிறது திக்குங்குது பாரு அதுக்குள்ளே தயாரா ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி வச்சிருக்குறேன் இந்த பிஸ்கட் பாக்கெட் வாங்கிவிட்டு அந்த உண்டி வில் கிட்ட கொடுத்துருப்பா என்னன்னே ஒன்றும் இல்லை பண்ண மாட்டு முதல்ல அந்த பிஸ்கட் என் கைக்கு வரணும் முதல்ல உண்டி வில் என் கைக்கு வரலாம் இந்தான்னு உண்டிவி இந்தா பாக்கெட் அப்பா அண்ணே என் வாழ்க்கையிலேயே சந்தோஷமான நாள் இந்த பழ உண்டிவில் என் கையில் பெரிய உண்டியில் வீரவன் வீர இவன் மேல வச்சிருக்கிற கருவை நான் இன்னைக்கு சேர்த்துக்க போறேன் இருக்குற போது அவங்கிட்ட ஏன் பேசுறீங்க உங்க மதிப்பு உங்களுக்கு தெரியவே இல்ல ஏழை ஜென்மத்துக்கும் நான் பேச தயார் ஏழு

இந்த வீட்டு முதலாளி என் அண்ணன் மகன் பாஸ்கர் என்ன மாதிரியா இருப்பா கொஞ்ச அளவு பெருசா இருப்பா டேய் சும்மா இருறா அவ வெளிய போயிருக்கா இப்ப வந்துரும் உட்காரமா அம்மா இந்த சாந்தி நிலைய இருக்க இது ஒரு மர்ம மாளிகை முதலாளி பாஸ்கர் இருக்கானே அவன் ஒரு புரியாத புது அவன் சிரிக்கிறானே நினைச்சு நம்ம சிரிச்சிர கூடாது கடுமையா இருக்கானங்கிறதுக்காக நம்ம பேசாம இருந்திர கூடாது பேசணும் வந்த வாஜாருக்கு இப்படி ஒரு கஷ்டம் தேவையா அவர் சுபா எப்படி இருந்தா என்ன நான் என் கடமையை செய்ய வேண்டியது தானே குழந்தைகளை பார்க்கலாமா பார்க்கற மாதிரி குழந்தைங்க தான் பாப்போம்

என்னக்குது ஒரு குரங்கையும் காணா எங்க தூங்க துங்களை தெரியலையே குண்டா இருக்கணும் நீங்க டீச்சர் என்னது மரியாதை இல்லாம யார கூப்பிடுற புது டீச்சர் சொல்லுங்க உங்களை தான் கூப்பிடுதுங்க உங்க பேர் என்ன மாலத்தி

ரொம்ப அழகா இருக்கு ஆமா நினைக்கிறேன் ஆமா இப்ப யார் எனக்கு வரலாறு நான் ஒண்ணு ஏமாறல வெளி இருந்து வந்து என்ன முதல்ல குளிக்க விட்டீங்கன்னு இயற்கையா இருக்கிறதே தெரியும் ரொம்ப தேங்க்ஸ் உங்களுக்கு எங்க மேல கோவம் வரல எனக்கு எதுக்காக கோவம் வரணும் நீங்க என்ன தோர் செஞ்சீங்க எனக்கு இந்த விளையாட்டு ரொம்ப பிடிக்கும்

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதலாளி இருபத்தி ரெண்டு நாற்பது நாற்பத்தி அஞ்சு வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு போராட்டம் வேற பிரிட்ஜு கலக்கி போங்க வந்தது தெரியும்

நீங்க உங்க இஷ்டப்படியே செய்யலாம் எனக்கு வேண்டியதெல்லாம் இந்த குழந்தைகளுடைய கட்ட குணம் எல்லாம் மறைஞ்சு அவங்கள வாழ்க்கையில முன்னேற வழி செய்யணும் அது என் கடமை சாப்பிட போலாம். இதோ ஒரே நிமிஷம் ஏதா முள்ளங்கடா இதோ கொண்டா கொண்டா கீதா முள்ள பாத்து கிடைக்காதே டீச்சரே

சாப்படுமா ஒண்ணும்டாதீங்க நல்லா வசதியான வீடு இருக்கிற வரைக்கும் தின்னா கேட்டு